பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிப்பதோடு கூட உங்கள் துன்பம் இன்னொரு நன்மைக்கு காரணமாய் இருக்க போகிறது என்று சொல்லி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்கலாம். வேதாகமத்தில் யோவான் 16வது அதிகாரம் 20வது வசனம், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமான சகோதரி சகோதரியே, ஒரு போதகர் ஒருவர் கடலில் அவர் பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தார் கப்பலில். அந்த பிரயாணத்தில் திடீரென்று கடல் கொந்தளிப்பு நிமித்தமாக கப்பல் விபத்துக்குள்ளாகி அது உடைந்து விட்டது. உடைந்த அந்த கப்பலிருந்து அவர் தண்ணீரில் நீந்தி மரத்துண்டுகளை பிடித்து கொண்டு அவர் நீந்தி அந்த ஒரு தீவை வந்து சேர்ந்தார். அவர் அந்த தீவை வந்து சேர்ந்து அந்த இடத்துல இருக்கிற அநேக மரக்கட்டைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து அவர் அந்த கடலின் ஓரத்தில் தங்குவதற்காக ஒரு குடிசையை ஒன்றை அவர் உருவாக்கினார். பிரியமானவர்களே, அவர் அந்த குடிசையில் தனிமைப்படுத்தப்பட்டு எல்லாம் இழந்து விட்டோமே, எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, நாம் எப்படி ஊரு போய் சேர்வது, இது எந்த தீவென்று தெரியலையே அப்படி சொல்லி அவர் அந்த இடத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருந்தார். பிரியமான சகோதரி சகோதரியே, இவர் இங்கு அழுது புலகும் போது ஊரில் இருக்கிற எல்லாரும் எப்படி சந்தோஷமா இருந்திருப்பார்கள். இவருடைய சூழ்நிலை தெரியாம, இவர் என்ன நிலைமையில் இருக்கிறன்னு அறியாமலே அவர்கள் சந்தோஷத்தோடு இருப்பார்கள். உலகம் இதே போலதான், நீங்கள் ஒரு பக்கம் துக்கத்தோடு இருப்பீர்கள், உலகத்திற்கு சந்தோஷமா தான் இருப்பாங்க. பாருங்க, இவர் அப்படி அந்த தீவில் அந்த நாட்களை கழித்து கொண்டு இருக்கும்போது அவருக்கு பசி வந்ததினால் அவர் போய் மீனை பிடிக்கலாம், மீனை பிடித்து கொண்டு வந்து சமைத்து சாப்பிடலாம் என்று சொல்லி அவர் மீன் பிடிக்க சென்று திரும்பி வரும்போது பார்த்தார், அவருக்கு இருந்த அந்த ஒரு குடிசையும் தீப்பிடித்து வருவதை அவர் கண்டு ஓடி சென்று தீ அணைக்க முயல்கிறார். ஆனால் அந்த தீ அணைக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் பாருங்களே, அந்த இடத்தில் இன்னொரு கப்பல் வருகிறது. அந்த கப்பல் வரும்பொழுது அதில் இருக்கிறவர்கள் இந்த குடிசை எரிகிறதை பார்த்து, அதன் பக்கத்தில் ஒரு மனிதனும் நிற்கிறதை பார்த்து அவர்கள் அந்த இடத்தில் வருகிறார்கள். பெரியமானவர்களே, அந்த இடத்தில் வந்து அந்த மனிதனுக்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள். அந்த இடத்தில் வந்து அவருக்கு உதவி செய்கிறது எப்படி உதவி செய்கிறார் என்றால், அந்த இடத்திலிருந்து அவர் எங்கு போய் சேர வேண்டுமோ அந்த தீவுக்கு கொண்டு போய் சேர்க்கும்படியாக அந்த போதகருக்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள். இந்த போதகர் அந்த குடிசையில் இருந்த நாட்கள் என்ன செய்தார் தெரியுமா? இயேசுவே, எப்படியாகிலும் என்னை என் ஊர்ல கொண்டு போய் சேர்த்துருங்க, என்னை கரை சேர்த்துருங்க இயேசப்பா என்று சொல்லி அவரிடத்தில் அழுது புலம்பி ஜெபித்து கொண்டே இருந்திருக்கிறார். பிரியமான சகோதரனே சகோதரியே, அதுதான் பாருங்கள், நீங்கள் அழுது புலம்பி ஜெபிக்கிற ஜெபம் நிச்சயமாக என் தேவனாகிய கர்த்தர் ஒரு நாள் உங்களுக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஸ்தலத்தில் கொண்டு சேர்ப்பார். ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற தூதர்களையும் மனிதர்களையும் தேவனாய் கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அனுப்பி உங்களை எங்கு கொண்டு சேர்க்க வேண்டுமோ அங்கு கொண்டு போய் அவர் சேர்ப்பார். ஏனென்றால் என் இயேசு கிறிஸ்து கைவிடுபவர் அல்ல.
நாம் வேதத்தில் வாசித்திருக்கிறோம். பேதுருவும் எல்லாரும் அந்த படகில் இருக்கும் பொழுது கடல் கொந்தளிக்கிறது. இயேசு கிறிஸ்து அந்த பக்கத்திற்கு போக முடியாதபடி கடல் கொந்தளிக்கிறது. அவர்கள் பயப்படுகிறார்கள். பயப்பட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் வந்து, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே என்று சொல்லி அவர்கள் சொல்லும்போது இயேசு கிறிஸ்து எழுந்து காற்றையும் கடலையும் அவர் அமர்த்தினவர். பிரியமானவர்களே, அப்படி காற்றையும் கடலை அமர்த்தின உடனே அது கொந்தளிப்பு நின்றது, இரைச்சல் நின்றது. என் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு எல்லாமே கீழ்ப்படுகிறபடினா இந்த போதகர் பார் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தவர், இவருக்கு உதவி செய்யும்படி தீயே பிடித்து எரிந்தாலும் எல்லாமே நஷ்டமானாலும் இழந்ததை எல்லாம் திருப்பி கொடுக்கிற தேவன். ஓ ரபா ரிஷித்த ரபூதுரக சிகர புதுரமா நிஷித்திரிபா, அவருக்கென்று ஆயத்தப்படுத்தினவர்கள் வந்து அங்கு அவரை கரை சேர்க்கும்படியாக அவருடைய கரத்தை பிடித்து நடத்தி கொண்டு சென்றார்கள். பிரியமான சகோதரனே சகோதரியே, பாருங்கள், இன்றைக்கும் இந்த வேத வசனத்தை கேட்கிற நீங்கள் உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள். ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறப்போகுது. பிரியமானவர்களே, எந்த விஷயத்துல துக்கத்தோடு இருக்கிறீங்களோ அந்த துக்கம் இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷமாய் மாறப்போகுது. நீங்க துன்பத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறதா அந்த துன்பத்தின் பாதை, துன்பம் விளைவித்த நபர்களும் துன்பத்தை உங்களுக்கு விரோதமா அனுப்பிவிட்ட செய்வின சூனிய கிரிகள், மாந்திர கிரிகளா இருக்கலாம். எது நிமித்தம் நீங்க துன்பத்தை அனுபவித்து இருந்தாலும் அந்த துன்பம் இன்னொரு நன்மைக்கு உங்களுக்கு காரணமா இருக்க போகிறது. இன்னொரு புதிய நன்மை நீங்கள் காணப்போகிறீர்கள். துன்பத்தின் மறுபக்கமான இன்பத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். விசுவாசிங்கள், இந்த வசனம் உங்களை பலப்படுத்தட்டும். சந்தோஷத்தினால் என் தேவனாகிய கர்த்தர் உங்களை நிரப்ப போகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். உங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.